நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC சிலபஸில் பொதுத்தமிழ் டாப்பிக்கில் வந்து தொல்லியல் ஆய்வுகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தொல்லியல் ஆய்வுகள், ஸோ அது ரிலேட்டடாக வந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் வந்து எப்படிலாம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ அரிக்கமேட்டு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ ரோமபுரி நாணயங்கள் தான் வந்து அரிக்கமேட்டு ஸோ அகழ்வாராய்ச்சியில் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சிலையும் கிடச்சிருக்கும். ப்ளஸ் வந்து கோயம்புத்தூர் இருக்கு இல்லையா? ஸோ கோயம்புத்தூர்லேயே வந்து ரோமானிய நாணயங்கள் வந்து கிடச்சிருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நிப்பூர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழார்வெளி கடல் ஆய்வில் கண்டெடுக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகள் டேஷ் நூற்றாண்டை சார்ந்தவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கீழார்வெளி, ஸோ அங்கே வந்து அகழாராய்ச்சி வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகள் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கிமு 3ஆம் நூற்றாண்டு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 1876 ஸோ 2003 ஆகிய ஆண்டுகளில் டேஷ் என்னுமிடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஸோ ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. முதுமக்கள் தாழிகள்னாலே நமக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கும். ஸோ ஆதிச்சநல்லூர். ஸோ ஆதிச்சநல்லூர் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து எப்போ அகழாராய்ச்சி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இயர்ஸ் வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, 1876, 2003. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையான கல்வெட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருநாதர் குன்றம் கல்வெட்டு. ஸோ இப்போது இருக்கிற கல்வெட்டில் வந்து எது பழமையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநாதர் குன்றம் கல்வெட்டு தான் வந்து மிக பழமையானது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? இப்போ தான் சொன்னோம் இல்லையா? ஸோ அதை பாருங்கள். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தது. ஸோ ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தளம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ கீழடி வந்து எங்கே எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஸோ கொடுமணல் வந்து ஈரோடு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பஞ்சாப், ஹரியானா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் எவ்வகை சின்னம் பொறித்த நாணயங்கள் கிடைத்துள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காளை.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? ஆதிச்சநல்லூரில் வந்து முதுமக்கள் தாழிகள்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ அது வந்து எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிமு 300 முதல் கிபி 300 வரை. ஸோ இது வந்து இயர் வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிமு 300 முதல் கிபி 300 வரை. ஸோ அடுத்து பாருங்கள், அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ஆதிச்சநல்லூர். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ திரும்ப அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருக்கான். ஸோ 1876 2003 ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர். ஸோ அவ்வளோதான். இப்போ அந்த அகழாய்வு சம்மந்தமாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ எப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.